ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகர லக்னத்திற்கு சனி நிற்கிற இடம், கோச்சாரத்தில் சனி போகிறது, ஜென்ரலாக நம்ம ஜாதகத்தில் சனியினுடைய பங்களிப்பு, இதெல்லாம் பார்க்க இருக்கோம். நம்ம லக்னாதிபதி தான் சனி. மகர லக்னத்துக்கு அதிபதி, ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி. இந்த ரெண்டு ராசிகள் சனியினுடைய சொந்த வீடுகள். அதில் இப்போ தற்காலத்தில் கும்பத்தில் சனி இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ ஜென்ரலாக ராசி பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கறதில்ல. ஏன்னா ராசி நிலை இல்லாதது. அதனால் ஏழரை சனி, அந்த ராசி மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இப்படியெல்லாம் எடுக்க வேண்டாம். உங்கள் லக்னம் எதுன்னு பார்க்குறங்க. சப்போஸ் நீங்கள் மகர லக்னமாக இருந்தால் ரெண்டாம் இடத்துல சனி போயிருக்காரு. அது ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அதனுடைய சோர்ஸு, அதாவது ரெண்டாம் இடத்தின் தளம். அந்த ரெண்டாம் இடத்தின் தளத்திலிருந்து சனி நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம விதியில், நம்ம ஜனன ஜாதகத்தில் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்களை தான் கொடுக்க போகிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பார், அவங்கவங்க பிறந்த நேர ஜான ஜாதகப்படி. எல்லாருக்கும் பொ புத்தம் பொதுவாக மகர லக்னக்காரனுக்கெல்லாம் ரெண்டில் சனி இருந்தால் பணத்தை தடுத்துடவும் மாட்டார், பணத்தை அள்ளி கொடுத்துடவும் மாட்டார். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குதுங்கிறதையும் கணிச்சு பார்த்துக்கணும். எந்த ஒரு கோச்சார பலனும் தசாபுத்தி அந்தரம் வழியாகத்தான் செயல்படும். அதற்கும் இதற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால் தசாபுத்தியில் சனியினுடைய பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த கோச்சாரத்தில் தொடர்பு படுத்தி நம்ம பார்த்து பலன் பார்க்கணும். அந்த விதத்தில் நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவானுக்கு கேரக்டர் என்னன்னு பார்க்கணும். இப்போ நம்மளுடைய அடாப்ட் நியூ அட்வான்ஸ்டு astrology ங்கிறது பாஸ்கர astrology யில் நமக்கு வந்து என்ன பாவத்தை இயக்கிற கிரகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற வழிமுறை இது. பன்னிரெண்டு பாவத்திற்கான உபநட்சத்திரங்களை கண்டறிந்து பாவ ஆரம்ப முனையை எந்த கிரகம் வழிநடத்துகிறதோ அந்த கிரகம்தான் அந்த பாவத்துக்கு அதிகாரி. அந்த மாதிரி பண்ணும்போது, பார்க்கும்போது, கணிக்கும்போது சனி பகவான் நமக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த தொடர்பில் இருந்தால் பணம், புகழ், தொழில், உத்தியோகத்துக்கு நலம் கொடுப்பார். அதே நேரத்தில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பதுன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை பயப்பார். மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள், ஸ்மார்ட் ஒர்க்குக்கு நன்மை கொடுப்பார். நாலு எட்டு பன்னெண்டு ஆதிக்கம் பெறும் பொழுது பாதிப்பை தருவார். இதுதான் கான்செப்ட். அப்போ அந்த விதத்தில் நம்ம ஜனனஜாதகத்தில் சனி நல்லவரா கெட்டவரான்றதை பார்த்துக்கணும். எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்தாலே நமக்கு சனியினால் வரக்கூடிய பாதிப்பு எதுவுமே கிடையாது.
அதை நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த முறையில் கணிச்சு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி கும்பத்தில் போயிட்டுருக்காரு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. அப்போ குருவனுடைய ஸ்தான பலன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டாம் இடத்துலேருந்து சனி தன்னுடைய பலன்களை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். இப்போ குரு எங்கே இருக்கார்? ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபம் என்கிறது மகர லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆனால் அதே சனி உட்கார்ந்த ரெண்டாம் வீட்டுக்கு அது நாலாம் இடமா மாறிடுது. அப்போ அந்த ரெண்டாம் இடம் என்கின்றது தனவரவு, பேச்சு, சேமிப்பு, குடும்ப நலம், இத்தனை விஷயங்களுக்கும் அந்த ரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் வந்து சனியினுடைய நட்சத்திர ரீதியாக அந்த ரெண்டாம் வீட்டுக்கு கெடுபலன்களை செய்கிறார். ரெண்டாம் வீட்டினுடைய பலன்களை துண்டிக்கிறார். இதுதான் உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயம். அப்போ ஒரு நட்சத்திர ரீதியாக ஒரு கிரகம் என்பது அது பாவ தொடர்போடு சேர்ந்து பலன் தருகிறது. அப்போ நம்ம இதை எப்படி கையாளணும் அப்படின்னா, ஒவ்வொரு பாவத்துக்கும் பலனை பார்த்து எதுக்கு சாதகம் எதுக்கு பாதகம்னு கண்டறியணும். இப்போ லக்னத்துக்கு பா சாதகம் தான் தான் இருக்குது. ஏன்னா குரு வந்து இப்போ லக்னத்துக்கு அஞ்சில் இருக்கார். அதனால் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கோ நம்மளுடைய சந்தோஷத்துக்கோ குடும்ப உறவுகளுக்கோ பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த சனியினால் அந்த நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறோம்னு அர்த்தம். அதே நேரத்தில் ரெண்டாம் இடம் என்பது என்ன? கையிருப்பு பணம், சேமிப்பு. சேமிப்பு இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து தடைகள் இருக்குது. அது இன்க்ரீஸ் ஆகாத நிலைமைக்கு குரு போய் அங்கே உட்கார்ந்துருக்கார். ஆனால் அதே நேரத்தில் இந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடம் என்கின்றது என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, தன்னுடைய சுய உழைப்பு, வேலை வாய்ப்பு, அன்றாட இப்போ நம்ம செய்யக்கூடிய நடவடிக்கைகள், இதுக்கு பாதிப்பு தரமாட்டார். இது எல்லாத்துலேயும் விட நமக்கு சனி திசா புத்தி அந்தரம் சூட்சமாக நடக்கணும். நடந்தால் தான் இந்த பலன் நமக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும். வேற கிரகத்தினுடைய திசா புத்தி அந்தரம் ஓடும்போது நம்ம இந்த சனியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இதுதான் உண்மை. ஆனால் நம்ம என்ன இருக்கிறோம், சனினால தான் நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது, நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கிற கொள்கைக்கு வந்துடுறதுனால அது அப்படியே பழகி போச்சு மக்கள்கிட்ட. அதனால் அப்படி கிடையாது. நமக்கு மகரத்துக்கு சனி கிரகத்தினுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மூணாம் இடமான மீனராசியில் உத்திரட்டாதியாக இருக்கிறது. ஏழாம் இடமான கடகராசியில் பூச நட்சத்திரமாக இருக்குது. பதினோராம் இடமான விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரமாக இருக்கிறது. இப்போ இந்த மூணு ஏழு பதினொன்றுங்கிற கான்செப்ட் வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா, உறவுகள், கணவன் மனைவி உறவு, பார்ட்னரு, சமூகம் சார்ந்த ஒரு பழக்க வழக்கங்கள் மற்றும் தகவல் தொடர்பு, நம்முடைய ஆசைகள், மூத்த சகோதரம், நண்பர்கள், இத்தனையும் குறிக்கிற இடம் இந்த மூணு ஏழு பதினொன்று. இந்த கான்செப்டை சனி வச்சிருக்கார். தற்காலம் கோச்சாரத்தில் இந்த பாவங்களுக்கு சனி நெகட்டிவாக போகிறாருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா மீனராசிக்கு பன்னெண்டாம் இடம் கும்பராசி. அதனால் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் ஸ்தானத்தை அது தடுக்குதுன்னு எடுத்துக்கோங்க. ஏழாம் இடமான கடகராசிக்கு சனி இருக்கிறது வந்து ஏழாம் இடத்துக்கு அது எட்டாவது வீடு. அதனால் என்ன ஆகுது, கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள், அதாவது ஒன்று ஹெல்த் இஷ்யூஸு, இல்லைன்னா வம்பு வழக்கு, அபிப்பிராய பேதங்களில் வாக்குவாதங்கள். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு நாலாம் இடமாக கும்பராசி அமைகிற காரணத்தினால நண்பர்கள் சார்ந்த, மூத்த சகோதரம் சார்ந்தும் நம்முடைய எதிர்பார்ப்புகள் சார்ந்தும் அது தீமையை கொடுக்குது. ஸோ இந்த பாவங்களுக்கு சனி கெட்ட ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சனி அதை முழுமையாக செய்யுமாங்கிறத சனி நின்ற நட்சத்திரத்தின்படி பார்க்கணும். இப்போ சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கிறனால அந்த கும்பத்தினுடைய பலனை சனி செய்ய முடியாமல் குரு துண்டிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். அதனால் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்து சனி அப்படிங்கிறதுனால நமக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது பண சேமிப்பு வகையில் கொஞ்சம் உயர்வை தடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் வேலை வாய்ப்புக்கு நன்றாக இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஜன ஜனன ஜாதகத்தின்படி நமக்கு கெட்டவராக இருந்து திசாபுத்தி அந்தரம் நடந்தால் உறவுகள் பாதிக்கும். சில பேருக்கு டைவர்ஸ் கேஸு, கணவன் மனைவி பிரச்சனை மற்றும் மூத்த சகோதர வழி சகோதரி வழியில் பிரச்சனைகள், நண்பர்கள் வழியில் பிரச்சனைகள், இதெல்லாம் வருவதற்கும் இப்படி நமக்கு கெட்டவராக இருந்தால் நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.